அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரிஒன். இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிற ரெசிபி வந்து ஒரு ஒன் பார்ட் சிக்கன் பிரியாணி ரெசிபி தான். இந்த சிக்கன் பிரியாணி ஒரே மசாலா வச்சு எப்படி ரொம்ப ஈஸியாக பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் பண்ணியிருக்க சிக்கன் பிரியாணி அளவு வந்து ஒரு 3/4 கிலோ அளவுக்கு. நான் அளந்திருக்கிறது வந்து ஓலக்கு படி அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஒரு அரைப்படி அளவுக்கு நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கரெக்டாக வந்து நான் ஊற வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம சிக்கன் பிரியாணிக்கு வந்து அந்த சிக்கனை வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சிடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் நம்ம வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். சிக்கன் எல்லாத்தையும் இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா வந்து கோட் பண்ணி இதை ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். நம்ம அரிசியையும் இந்த சிக்கனையும் ஒரே நேரத்தில் ஊற வச்சோன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கு இடையில வந்து நமக்கு சிக்கன் பிரியாணிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி அப்புறம் எல்லாம் வந்து நம்ம வெட்டி வச்சுக்கலாம். பிரியாணி தேவையான வெங்காயம், தக்காளி, மல்லி, புதினா எல்லாம் நம்ம வெட்டி வச்ச உடனே நம்ம பிரியாணி வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கிடையில் நமக்கு அரிசியும் சிக்கனும் வந்து நல்லா ஊறிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து அந்த அகண்ட பாத்திரத்தில் வந்து ஒரு 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு 5 ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு, அப்புறம் கொஞ்சமாக பட்டை சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து ஒரு 5 மீடியம் சைஸ் பல்லாரி வந்து வெட்டி வச்சுருந்தேன், அதை இதோட சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நமக்கு நல்லா வந்து கொஞ்சம் சாஃப்டாக நல்லா வதங்கி வரணும். வெங்காயம், தக்காளி, மல்லி, புதினா இதெல்லாம் எந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்லா வந்து சாஃப்டாக வெந்து வருதோ அந்த அளவுக்கு நமக்கு பிரியாணி வந்து நல்லா ஜூஸியாக டெண்டராக கிடைக்கும். வெங்காயம் வந்து நமக்கு 5 to ஒரு 10 நிமிஷத்தில் வந்து ஹை டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அடி பிடிக்காமல் அந்த வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி பிரியாணிக்கு வந்து பச்சை மிளகா வந்து ஒன்றே ஒன்று தான் சேர்த்துருக்கேன். நம்ம மிளகாய் தூள்லேயே வந்து நம்ம காரத்தை கொண்டு வந்துடலாம். பச்சை மிளகாய் வந்து நம்ம ஃப்ளேவருக்காக 1 2 நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே வந்து நம்ம வந்து சிக்கனை மேரினேட் பண்ணும்பொழுது நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கோம். அதனால் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்தோன்னா இந்த 3/4 கிலோ அளவுக்கு பிரியாணிக்கு வந்து ரொம்பவே கரெக்டாக இருக்கும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கறமா நமக்கு அடி பிடிக்காமல் இருக்க நல்லா வந்து நம்ம அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா வந்து நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா அடி பிடிக்காத மாதிரி நல்லா வந்து நம்ம வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மல் போனதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருந்த தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு 4 மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் வெட்டி வச்சுருந்தேன். அதை இதோட சேர்த்து நல்லா வந்து நம்ம வந்து அந்த தக்காளி நல்லா சாஃப்டாகி வர வரைக்கும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம லோ ஃப்ளேம்லேயும் நல்லா வேக விட்டோம்னா நமக்கு வெந்துடும். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய கை அளவுக்கு நான் வந்து மல்லி புதினா வந்து வெட்டி வச்சுருந்தேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த வெங்காயம், தக்காளி, அந்த மல்லி புதினா எல்லாத்தும் வந்து நல்லா வந்து கிரேவி மாதிரி நல்லா வந்து வெந்து வரணும். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் இந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து நம்ம ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் அந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தோடையும். சிக்கன் நல்லா வந்து அந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தோடையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம பிரியாணிக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரே ஒரு மசாலா தான் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள் மட்டும்தான். நான் எடுத்துருக்கிற ஸ்பூன் வந்து டீஸ்பூன். இதுக்கு வந்து 4 ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். மொத்தம் வந்து நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்தா நமக்கு வந்து கொஞ்சம் காரம் கரெக்டாக இருக்கும். நம்ம பத்தலைன்னா நம்ம கடைசியில் கூட வந்து நம்ம தண்ணிலாம் சேர்த்ததுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே நம்ம சிக்கன்லேயும் வந்து நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துருந்தோம். இப்போ வந்து நான் காஷ்மீரி மிளகாய்த்தூள்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த நிமிஷம் நம்ம அப்படியே விட்டோம்னா மூடி போட்டு நமக்கு வந்து நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வரும். இப்போ வந்து இந்த பிரியாணிக்கு தேவையான தண்ணி சேர்த்துடலாம். நான் எந்த கப்பில் அரிசி அளந்தானோ அதுக்கு வந்து 1:2 சேர்த்துருக்குறேன். நான் அந்த அரைப்படி அளவுக்கு அரிசிக்கு இந்த இதில் வந்து நான் 2 இது சேர்த்துருக்குறேன். ரொம்ப காஞ்ச அரிசி மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம 1:2 சேர்த்துக்கலாம். அப்படி காஞ்ச அரிசி இல்லாமல் கொஞ்சம் புது அரிசினா நம்ம 1/2 அன் ஹவர் ஏற்கனவே நம்ம ஊற வச்சுருப்போம். நம்ம அந்த சிக்கன்லேருந்து தண்ணி ரிலீஸ் ஆகி வரும். அப்போ வந்து நம்ம கொஞ்சம் வந்து நம்ம தண்ணியை குறைச்சி வச்சுக்கலாம். நம்ம தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம உப்பு காரம்லாம் வேணும்னா நம்ம செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணியை வந்து நடுவில் இருந்து நம்ம குடிச்சு பார்த்தோன்னா நமக்கு உப்பு வந்து கொஞ்சம் தொண்டையை வந்து கரிக்கிற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி நமக்கு உரப்பு வந்து கொஞ்சம் தொண்டையில் பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து நான் ஊற வச்சிருந்த அரிசியை வந்து நல்லா வந்து கழுவிட்டு நான் வந்து தண்ணி வடிய வச்சு நான் சேர்த்துக்கிறேன். நான் எடுத்துருக்கிற அரிசி வந்து இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் வந்து கிளாசிக் எடுத்துருக்கிறேன். அது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு. அது நம்ம கரெக்டாக 1/2 அன் ஹவர் வந்து நம்ம ஊற வச்சு நம்ம சேர்த்தோன்னா நமக்கு வந்து கரெக்டாக உதிரி உதிரியாக நமக்கு பிரியாணி வந்துடும். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே ஹை ஃப்ளேமில் விட்டோம்னா இந்த அளவுக்கு தண்ணி வற்றி வந்துடும். இப்போ வந்து நான் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய தோசைக்கல்லை போட்டு அதுக்கு மேலே பாத்திரம் வச்சு அதுக்கு மேலே ஒரு துணி போட்டு மேலே மூடி போட்டு நம்ம வந்து வெயிட் வச்சுக்கலாம். இந்த மாதிரி மேலே ஒரு துணி போட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம மூடி போட்டு அதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சோன்னா நல்லா வந்து அந்த ஆவி வெளியே போகாமல் நமக்கு தம் ஆகி வரும். இப்போ நான் முதல் தம்மை ஓப்பன் பண்ணி நான் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ மொதல் தம் போட்டு எடுத்துக்கிறேன். நல்லா வந்து நம்ம சைட்லேருந்து கரண்டியை விட்டு நம்ம மெதுவாக வந்து அந்த அரிசி உடையாமல் இந்த மாதிரி மேலே இருக்கிற அரிசியை கீழேயும் கீழே இருக்கிற அரிசி மேலேயும் வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா ஓரங்கள்ல இருந்தும் நம்ம மெதுவாக கிளறி விட்டோம்னா நமக்கு வந்து நல்லா அரிசி உடையாமல் ஒன்று போல் வந்துடும். பண்ணி விட்டுட்டு நான் ரெண்டாவது தம் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ ரெண்டாவது தடவை நம்ம தம் போட்டதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு தடவை நல்லா வந்து நம்ம ஓரத்துலேருந்து உடையாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மறுபடியும் மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம அப்படியே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்ம அதே கல்லை வந்து சூடாக அப்படியே வந்து நம்ம விட்டுட்டோம்னா நமக்கு வந்து எப்போ சர்வ் பண்ணணுமோ அப்போ சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ பிரியாணி வந்து உடையாமல் ஒரு ஓரமாக எடுத்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். கல்யாண வீட்டு ஸ்டைலில் நமக்கு ஒரு டேஸ்டியான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிட்டு நம்ம ஒரே ஒரு மசாலா வச்சு தான் அந்த சிக்கன் பிரியாணி வந்து நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம இந்த மாதிரி ஸ்டார் அனீஸ் அப்புறம் வந்து பே லீஃப் இந்த மாதிரிலாம் சேர்க்காம நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய் மட்டும் வச்சு ரொம்ப டேஸ்டியாக அதிக ஸ்பைசஸ் இல்லாமல் நமக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணி என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.